அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் இலக்கிய நேரம். ஆத்திமாலை வார இதழ் சென்னையை அடுத்த மீஞ்சூரிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த இதழை பழுத்த பத்திரிகை அனுபவம் உள்ள K.A. Jayachandran தொடங்கி தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார். அரசியல், ஆன்மீகம், மருத்துவம், பகுத்தறிவு சிந்தனைகள் என்று பல்வேறு பகுதிகளையும் வழங்கி தமிழ் மொழி உயரவும் தமிழ் மக்கள் உயரவும் அரும்பணி ஆற்றி வருகின்றார். அவரது அற்புத பணிகளை பாராட்டும் பொருட்டு சென்னை மடிப்பாக்கத்தில் உள்ள சிவநேய பேரவை என்ற இலக்கிய தொண்டமைப்பு ஆத்திமாலைக்கு சிறந்த வார இதழ் என்ற விருதை ரூபாய் 5000 பொற்கிழியுடன் சேர்த்து வழங்கியிருக்கின்றது. அந்த விருது பெறும் காட்சியை நாம் சற்று நேரத்தில் பார்ப்போம். K.A. Ravichandran அவர்கள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக தினத்தந்தி, தினகரன் உள்ளிட்ட பிரபல இதழ்களில் பணியாற்றி பழுத்த அனுபவம் பெற்றவர். அது மட்டுமில்லாமல் கதை, கட்டுரை, கேள்வி பதில்கள், மருத்துவ செய்திகள் என்று எழுதுவதில் வல்லமை கொண்டவர். அவர் சிவநேயப் பேரவையில் விருது பெறும் காட்சியை நாம் பார்ப்பதற்கு முன்பு சிவநேயப் பேரவையின் நிறுவனர், கவிஞர், எழுத்தாளர், ஆன்மீக பேரொளி மகசிரி சீனிவாசன் அவர்கள் விருதாளர் K.A. Jayachandran அவர்கள் பற்றிய தன்னுடைய கருத்தை இங்கே உங்கள் முன் வைக்கின்றார். அதை நாம் பார்த்து விடுவோம்.
யாவும் சிவமே, சிவமே யாவும்.
K.A.ஜெயச்சந்திரன் தூத்துக்குடியில் பிறந்த நல் முத்து. முத்துன்னா ரெண்டு வகை. முத்து கடலிலிருந்து பிறக்கும், மண்ணிலிருந்து பிறப்பது உப்பு. அதுவும் முத்து தான். நம்ம ஜென்ரலாகவே சாப்பிடும்போது கொஞ்சம் முத்து போடுன்னுவோம். அந்த மாதிரியான முத்து. உப்பு இல்லைன்னா உடம்புல உப்பு உரப்பு இல்லைன்றதெல்லாம் திட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஊர் தூத்துக்குடி. அதற்கான வாய்ப்பாக இருந்த ஊர். அந்த தூத்துக்குடி உப்பு பிறந்த மண்ணிலிருந்து பிறந்தவர் தான் ஆத்திமாலை ஜெயச்சந்திரன். அந்த ஆத்திமாலை ஜெயச்சந்திரன் சின்ன வயசிலேயே தமிழ் மேலும் தமிழ்நாட்டின் பேர் தாய்நாட்டின் பேரிலும் அவருக்கு மிகுந்த பற்று உள்ளது. அன்னை பூமி என்கின்ற ஒரு கையெழுத்து பிரதியும் நடத்தியிருக்கிறார். அதற்கு பிறகு தூத்துக்குடி பஜார் என்று தன்னுடைய இருப்பிடத்தை பற்றிய ஒரு பேரோடு அதை நடத்தினார். அதற்கு பிறகு அவருடைய சில காரணங்களினால் பொன்னேரிக்கு வந்து சேர வேண்டி வந்தது. இங்கே ஹலோ பொன்னேரி, அதாவது எங்கே வசிக்கிறோமோ அந்த இடத்தினுடைய பெருமையை சொல்லும் வண்ணம், அந்த மண்ணின் மீது பாசம் வைத்து இருக்கின்றதை காட்டும் வண்ணம் ஹலோ பொன்னேரி என்ற ஒரு இதழும் நடத்தினார். அருள்மணி என்கின்ற ஆன்மீக ஒரு நூலும் விளக்கினார். பொதுவாக எல்லாரும் எழுது மட்டும்தான் எழுதுவார்கள். ஆனால் இவர் கவிதையும் எழுதுவார், நடிக்கவும் செய்வார், பாடவும் செய்வார். அவருடைய பாடலை நான் கேட்டு மகிழ்ந்திருக்கிறேன். அம்மன் பேரில் பாடுகின்ற அந்த பாடலை இன்னொரு முறை உங்களுக்கு சந்தர்ப்பம் ஏற்படுமானால் அவரை பாடச் சொல்லுங்கள், நீங்கள் கேட்டு ஆனந்திக்கலாம். அந்த அளவிலே K.A. ஜெயச்சந்திரனுடைய திறமைகள் ஏராளமாக அவரிடம் கொட்டி கிடக்கிறது. அவர் முழு அளவிலே பத்திரிகை நடத்த வேண்டும் என்கின்ற ஆசை. 1971 தினத்தந்தியில் புகுந்த அவர் அதன் பிறகு தினகரன் போன்ற பல இதழ்களிலும் பணியாற்றி மிக்க நல்ல பெயருடன் வெளிவந்திருக்கிறார். அவருக்கு ஆத்திமாலை ஒரு உதவிக்கரமாகவே இருந்து வருகிறது. ஆத்திமாலைக்கு இவர் உதவும் கரமாக இருந்து வருகிறார். இவர் ஆயிரம் கஷ்டங்கள், ஆயிரம் துன்பங்கள் எத்தனை இருந்தாலும் அத்தனையும் மீறி அந்த இதழை தொடர்ந்து நடத்தி வருகிறார். அதை நான் கண்ணார் கண்டவன். நான் வருவாய்த்துறையிலே பணியாற்றும் போது என்னை பற்றியும் அவர் அதிலே குறிப்பிட்டு எழுதி என்னை மகிழ்வித்திருக்கிறார். அதாவது பத்திரிகைன்னா விமர்சனத்துக்கு உட்பட்டது தான். அந்த விமர்சனத்திற்கு கூட நல்ல விமர்சனத்தை பெற்றவன் நான் என்பதால் அவரை ஒரு முறை போய் சந்தித்து பழகினேன். அந்த பழக்கம் இன்று வரை தொடர்கிறது நட்பு மூலமாக. அப்படி அவருடைய நட்பு எனக்கு கிட்டியது மிகவும் ஆனந்தமாகவே என் உள்ளத்திலே தேங்கிவிட்டது. என்னுடைய படைப்புகளையும் அவர் எழுதி கொண்டிருக்கிறேன் ஆத்திமாலையிலே. அதற்கு பிறகு நான் அவரோடு சேர்ந்து கலந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் பார்க்கும்போது அவருக்கு ஏன் பட்டம் கொடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் வந்துதான் நாங்கள் இந்த இடத்திலே ஒரு விருதை கொடுக்க வேண்டும் என்று எண்ணும்போது என்ன பெயர் கொடுக்கலாம் என்றால் நட்பிதய மாமணி என்கின்ற பட்டம் அவருக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதாக எண்ணி அந்த விருதை கொடுத்தோம். அந்த விருதுக்கு பின்னர் அவர் சேர்த்து கொண்டிருக்கிற நட்புகள் சென்னையிலே ஏராளம். அவருக்கு பிற இடங்களில் நிறைய இருக்குது. சென்னையில் குறிப்பிட்ட அளவிலே அந்த நட்பு இதய மாமணி என்ற பட்டம் பெற்ற உடனே அவருக்கு கிடைத்த பெருமைகள் ஏராளம். குறிப்பாக அன்று 2015 13/9/2015 அப்பொழுது இவரோடு சேர்ந்து திரு கே. செல்லப்பா என்பவர் இறைமாமணி பட்டம் வாங்கினார். பாரதி கலைக்கழகத்தின் பாரதி சுராஜ் அவர்கள் பட்டம் வாங்கினார்கள். திருவள்ளுவர் இலக்கிய மன்றத்தின் தலைவரான கோ. பார்த்தசாரதி அவர்கள் பட்டம் வாங்கினார்கள். இன்றைய ஜாம்பவானான பி. வெங்கட்ராமன், புதுக்கோட்டை வெங்கட்ராமன் என்று சொல்லுவார்கள். அவர் என்னோடு இணைந்து பணியாற்றுகின்ற ஒரு உத்தம நண்பர். அவர் பட்டம் விருது வாங்கியிருக்கிறார். ஆரூர் ஆர். சுப்பிரமணியன் என்பவர் வருவாய்த்துறையிலேயே டிஆர்ஓவாக இருந்து ஓய்வு பெற்றவர். அதற்கு பிறகு சொல்லர் திரு முத்து ஸ்ரீனிவாசன் அவர்கள் விருது பெற்றதற்கு பிறகு அரிமா மு. முரளிதரனும் அவர்கள் என்னுடைய இதிலே அதே ஆண்டில் அதே நாளில் பெற்றிருக்கிறார். அரிமா முரளிதரன் சைனாவரம் கிராமத்திலே நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமை ஆசிரியர் ஆவார். அவருடைய நட்பு கிடைத்ததிலிருந்து எங்களுக்கு உதயம் ராமனுடைய நட்பெல்லாம் அப்பொழுதுதான் எனக்கு சாத்தியமாயிற்று. அதன் பிறகு திரு சுந்தர விநாயகம், சுபசந்திரசேகரன் ஆகிய இருவரும் நம்முடைய சிவநேய பேரவையின் ஒரு தொண்டர்கள். அவர்கள் சிறப்பாக இருப்பதைக் கண்டு அவர்களுக்கும் நாம் விருதளித்திருக்கிறோம். அவருக்கு பிறகு அதே நாளில் அளித்த திரு K.A.ஜெயச்சந்திரன் அவர்கள் நட்பிதய மாமணி என்கின்ற பட்டத்தை பெற்றிருக்கிறார். நட்பிதய மாமணி என்று அவர் பெற்றிருக்கும் அந்த பட்டம் இன்று வரை அவருக்கு பொருத்தமாகவே இருக்கிறது. அவருடைய உழைப்பு, அவருடைய செயல்பாடு எல்லாவற்றிற்கும் உடனாக இருந்த அவருடைய துணைவியார் பகவதி அம்மையார் என்று இல்லை என்று நினைக்கும் போதே மனம் கசிகிறது. எனக்கு இப்படி என்றால் அவருக்கு எப்படி இருக்கும்? அவர் பெயரை சொன்னாலே கண்களில் கண்ணீர் வந்துவிடும், மிகவும் அழுவார். அப்படிப்பட்ட அந்த நண்பரை பற்றி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இப்போதைக்கு அவர் சிறப்பான ஒரு மனிதர் என்பதை சொல்லி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நமச்சிவாய்.
தொடர்ந்து ஆத்திமாலை ஆசிரியர் K.A. Jeyachandran அவர்கள் விருது பெறும் காட்சியை காண்போம். அதைத் தொடர்ந்து ஆத்திமாலை ஆசிரியர் K.A. Jeyachandran அவர்களின் நேர்காணல் நீங்கள் பார்த்து மகிழலாம்.
ஒரு
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் இலக்கிய நேரம். ஆத்திமாலை இதழின் ஆசிரியர் K.A. Jeyachandran அவர்கள் இன்று சிவநேய பேரவை வழங்கிய சிறந்த வார இதழ் ஆசிரியர் விருதினை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களை வாழ்த்தும் முகமாக இந்த நேர்முகத்தை காண்கின்றோம். 50 ஆண்டுகளுக்கு மேலான பத்திரிகை அனுபவம் கொண்டவர் ஆத்திமாலை ஆசிரியர் ஜெயச்சந்திரன் ஐயா அவர்கள். ஆத்திமாலை என்ற இதழை தொடங்கி 10 ஆண்டுகளுக்கு மேலாக வார இதழாக நடத்தி வருகின்றார். ஐயா அவர்களே வணக்கம். தங்கள் ஆத்திமாலை இதழை தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி வந்தது சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது என்னுடைய பால்ய வயதிலேயே பத்திரிகை படிக்கும் துடிப்பு என்னிடம் இருந்தது. எப்படியாவது நல்ல எழுத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அந்த சிறு வயதிலேயே என்னுடைய லட்சியம். அந்த வகையில் என்னுடைய 6வது வகுப்பு படிக்கும் பொழுதே கதை எழுதி வகுப்பு ஆசிரியர்களிடமும் தலைமை ஆசிரியரிடமும் பெரிய பாராட்டுகளை பெற்றேன். அந்த ஆர்வமே என்னை எழுத்தாற்றலில் இறக்கி வைத்தது.
என்னுடைய மேல்நிலை படிப்பு முடிந்ததும் பஜார் என்ற ஒரு நாளிதழை தூத்துக்குடியில் நடத்தினேன். அது வார இதழ். அந்த இதழ் 6 மாத காலம் நடந்தது. அதற்கு பிறகு என்னால் அதை நடத்த முடியவில்லை. பிறகு நான் தினத்தந்தி நாளிதழில் பணியாற்ற ஆரம்பித்தேன். நெல்லை, கோவை பணியாற்றிவிட்டு பிறகு ஊர் திரும்பினேன். ஊர் திரும்பிய பிறகு தமிழ் முரசு நாளிதழில் பணியாற்றினேன். அதைத் தொடர்ந்து குமரி முரசு, இப்படி சில பத்திரிகையில் பணியாற்றி சில சில பாராட்டுகளை மக்கள் மத்தியில் பெற்றேன். என்னுடைய எழுத்தாற்றல் எப்படியாவது ஒரு இதழ் ஆரம்பிக்க வேண்டும் என்று இடையில் அருள்மணி என்ற ஒரு ஆன்மீக இதழை ஆரம்பித்தேன். அது 2 இதழ் நடத்த முடிந்தது. அதற்கு பிறகு நடத்த முடியவில்லை. அடுத்து மீண்டும் நான் சென்னையில் தினத்தந்தி, தினமலர், தினகரன் போன்ற நாளிதழ்களில் பணியாற்றி பின்னர் 1972 தொடங்கிய பஜார் இதழை மீண்டும் நடத்த வேண்டும் என்று எண்ணம் வந்தது. அதற்கான உரிமம் எனக்கு கிடைக்கவில்லை. பின்னர் ஆத்திமாலை என்ற இதழை தொடர்ந்தேன். அந்த இதழ் இன்று வரைக்கும் செம்மையாக நடந்து வருகிறது. அதிகப்படியான வாசகர்கள் அதற்கு இருக்கிறார்கள். என்னுடைய லட்சியமே நாளிதழாக கொண்டு வர வேண்டும் என்பது லட்சியமாக இருந்தது. இருந்தாலும் இன்றைய காலகட்டங்கள் மக்கள் மத்தியில் வாசிக்கின்ற தன்மையை இழந்துவிட்டது. படிக்கின்ற சுவை இன்று மக்களிடம் இல்லை. அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது சிறிது யோசனையும் இருந்து வருகிறது.
இதழ் நடத்துவதில் உள்ள சிரமங்கள் என்ன என்று கூறுங்கள் ஐயா.
ஐயோ போதும் ஐயா, போதும். அதனுடைய ஒரு இதழை நடத்தி முடிப்பது பிரசவ வேதனைப்பட்டது மாதிரி. தினமும் அதற்கு என்ன செய்வது, ஏது செய்வது, பெரிய அதை சொல்லி மாளாது. அதை சொன்னால் கண்ணீர் தான் வரும். இதற்கு மேல் என்னால் சொல்ல முடியாது.
தங்கள் இதழுக்கு வந்து குவியும் பாராட்டுக்களில் ஒன்றிரண்டை எடுத்து கூறலாமே.
அது ஏராளம் ஏராளம். இதுவரை எனக்கு 77 வயதாகிறது. ஆனால் இன்று நான் வாங்கிய விருது 78வது விருது.
ம்.
வயதை விட விருது கூடியுள்ளது.
ம். ம்.
இந்த அளவுக்கு என்னுடைய நிகழ்வுகள் அனைவராலும் நான் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ம்.
கடிதங்கள் அதிகமாக வருகிறது. பத்திரிகையில் உள்ள மருத்துவ குறிப்பு, கண்ணோசியார் பதில்கள், நானே கேள்வி நானே பதில் என்றது, மகசிரியின் தொடர், பல்வேறு வாரம் ஒரு வாசகர், இதையெல்லாம் பாராட்டி ஏராளமான கடிதங்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறது.
தங்களுடைய இதழில் பாராட்டப்படும் பகுதி எது?
என்னுடைய பகுதியில் மிக மிக பாராட்டப்படுவது நாட்டு வைத்தியத்தை அதிகமாக பாராட்டுகிறார்கள். நல்ல முத்துப்பாட்டி பேப்பர் கொடு என்று தான் கேட்பார்கள் கடைகளில். அந்த அளவுக்கு மருத்துவத்தில் சிறந்த இதழாக திகழ்கிறது.
மேலும் என்னென்ன பகுதிகள் வழங்க விருப்பம் வைத்திருக்கின்றீர்கள்?
இந்த இதழில் மிக நுணுக்கமான ஒரு பகுதியை தொடங்கலாம் என்று இருக்கிறோம். ஆனால் அந்த பகுதி எப்படி தொடங்குவது என்பது எங்களுடைய ஆசிரியர் குழு முடிவு செய்யும். சிவநேய பேரவைக்கு 10-11 வருடங்களுக்கு முன்பு ஹலோ பொன்னேரி என்ற ஒரு இதழ் நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது எனக்கு நட்பிதய மாமுனி என்ற விருதை முதல் முதலாக எனக்கு வழங்கியது சிவநேய பேரவை. அதற்கு பின்னர் எனக்கு தொடர்ந்து விருதுகள் 78 விருதுகள் வாங்கிவிட்டேன். இந்த 78 விருதுகளும் சிவநேய பேரவையின் விருதுகளே என்றுதான் சொல்ல வேண்டும்.
நன்றி ஐயா, தங்களுடைய அருமையான ஒத்துழைப்புக்கும் வாசகர்களுக்கு அளித்த பதில்களுக்கும் நன்றி. நாம் மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
வணக்கம்.
ஆத்திமாலை ஆசிரியர் K.A. Jeyachandran அவர்களின் தொடர்பு முகவரி: திரு K.A. Jeyachandran, ஆசிரியர், ஆத்திமாலை, எண் 1, CSS Chetty Nagar, Minjur, 601203.
தொடர்பு எண் 7708271073. மற்றொரு எண் 9444696514. இதுவரை இந்த காணொளியை கண்டு ரசித்ததற்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Subscribe Minnal Kalaikoodam.